ஹாய், எல்லோரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பத்தாச்சுங்க. கரெக்டாக பதினொன்று பத்து. இன்றைக்கி வியாபாரத்துக்கு போக முடியல. தம்பியை கூட்டிக்கிட்டு பல் எடுக்க போனாங்க. இன்றைக்கும் பல் எடுக்கலையாம். காரணம் நாலு பல்லானா நாலு பல்லையும் மார்க் பண்ணல டாக்டர், அதனால் அந்த நர்ஸம்மா எடுக்க மாட்டேன்ட்டாங்க. நாளைக்கு வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. நாளைக்கு நிதினை கூட்டிக்கிட்டு பிரகதியை கூட்டிக்கிட்டு முத்து போயிடுவாங்க. நிதினுக்குமே கிளிப் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை டைட் பண்ணுறதுக்கும் நாளைக்கு போக வேண்டியது இருக்குது. ஸோ நாளைக்கு போயிடுவாங்க. நாளைக்கு வியாபாரம் கோவி. ரெண்டு நாள் தான் வியாபாரத்துக்கு போனோம். ரெண்டு நாள் வியாபாரத்துக்கு போய் ஏதோ கொஞ்சத்தை கொண்டாந்து சேர்த்தேன். இந்த ரெண்டு மூணாவது நாள் இப்படி வண்டிக்கு இதாகி போச்சு. இன்றைக்கி தம்பிக்கு பல்லுக்கு இதாகி போச்சு. சரி நம்மளாவது நானாவது போகலான்னா முத்து என்னை விடலை, நீ இருதாயி அப்படின்ட்டாங்க. இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க, இன்னும் வீட்டுக்கு வரல. அவுள் மில்க்கு குடிக்கிறேன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க எனக்கு வாட்ஸ்அப்பில் விட்டுருக்காங்க. வந்துக்கிட்டு இருப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம பேசுவோம். அவங்க வரலைன்னா நானே இன்றைக்கி சிங்கிளாக பேசி போடுறேன். ஒரு பத்தாயிரம் பேராவது பார்க்க மாட்டாங்களான்னு பார்ப்போம். என்னங்க திருப்பி நிறையா பேர் கேட்டீங்க, ஏக்கா என்னக்கா நீங்கள் ஃபேஸ் வாஷை பற்றி போடவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் என்ன ஃபேஸுக்கு போடுறீங்களோ அதை சொல்லுங்கக்கான்னு நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வடிஞ்சு பவுடர் அடிக்கலை, ஒன்றுமே பண்ணலை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். உங்களுக்கு என் ஃபேஸை பார்த்தாலே தெரியும் எண்ணெய் தேய்ச்ச மணிக்கு அப்படியே இருக்குது. இப்போ நான் போடுற ஃபேஸ் வாஷை போட்டு முகம் கழுவிட்டு வர்றேன். எண்ணெய் தேய்ச்சிருக்கேன் தலையில். அந்த ஃபேஸ் வாஷ் ஃபோ இதை காமிங்க. நீங்கள் காமிச்சா பிரச்சனை ஆகுதா என்னன்னு எனக்கு தெரியல. வர்றதை வழியில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் தைரியமாக காமிக்கிறேன். தலையில் இருக்கோ இதுதான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். பான்ஸுங்க, பான்ஸ் தானே, அப்படித்தான். இதுதான் நான் இங்கே இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நான் மட்டுங்க ஃபஸ்ட்டு நான் தான் போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் சின்னவன் பெரியவன் எங்கள் முத்து, ஃபஸ்ட்டு நான் போட்டதுக்கப்புறம் முத்து போட ஆரம்பித்தாங்க. முத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களை ஃபுல்லாகவே இது மட்டும் தான் போடுறோம். இப்போ நாங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இதை போடுவோம். மோ நம்ம உடம்புக்கெல்லாம் சோப்பு போட்டு தான் குளிப்போம். வேறு வேறு ஆளுக்கு வேறு வேறு சோப்பு. நான் வந்து கேட்ட சோப்பு போடுறேங்க. தம்பி அவங்களாம் வந்து என்ன பி பிஎஸ்ஆ அப்படி ஒரு சோப்பு இருக்கோ சொல்ல தெரியல, பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சோப்பு போடுறாங்க, எனக்கு சொல்ல தெரியல. என் சோப்பு எனக்கு ஞாபகம் இருக்குது, ஏன்னா நான் வாங்கிக்கிறனால ஞாபகம் இருக்குது. நான் கேட்ட சோப்பு எதுக்கு போட்டேன் ஆரம்பித்தேன்னு சொன்னால், ஒரு வெள்ளை கலரில் குத்து மாதிரி வர ஆரம்பிச்சிச்சு கையில். உடனே அது தேமலாக இருக்குமோங்கிற ஒரு பயத்தில் இந்த சோப்பு போடுங்க அவங்களுக்கு குறைஞ்சிரும்னு சொல்லி டாக்டர் எழுதி கொடுத்தாரு. அந்த சோப்பு ஒரு சோப்பு ஃபுல்லாக கிளியர் ஆகுறதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த ஒயிட் குத்தெல்லாம் போயிடுச்சு. ஸோ யாருக்காவது மேலில் அந்த ஒயிட் குத்து அப்படி இருந்துச்சுன்னா தேமல்னு சொல்லுவாங்க, அந்த இது இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்ட சோப்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஒரே சோப்பு முடிகிறவங்களுக்கும் நம்ம தேமல் நம்மளை விட்டு போயிடும். அதுக்கு நூறு சதமான உண்மை நான் தரேன். ஏன்னா எனக்கு இருந்தது நான் சொல்கிறேன். எனக்கு இருந்துச்சு, ரெண்டு மூணு இடத்துல வந்துச்சு, இந்த கழுத்துக்கிட்டெல்லாம் அப்படியே போயிடுச்சுங்க. அந்த சோப்பு போட்டேன், ஒரு சோப்பு முடிகிறவங்களுக்குமே போயிடுச்சு. ரெண்டாவது ஃபேஸு கொஞ்சம் டல்லாக இருக்கிறனால இந்த ஃபேஸ் வாஷ் எனக்கு யார் தந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா டேரக்டர் எங்களை படத்துக்கு புக் பண்ண நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க. டேரக்டர்னு உங்களுக்கு நிறையா பேருக்கு தெரியும். புக் பண்ண வந்தவங்க ராஜ் எங்கள் முத்துவை தான் புக் பண்ணிட்டு போனாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் உங்களை பார்த்து தான் மேடம் வந்தோம், பார்த்த உடனே அவங்களுக்கு பொசுக்குன்னு போயிருக்கோம், அதனால முத்துவை புக் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நாய் குலைக்கிற சவுண்டு கேட்குது, வந்துட்டாங்க. அதனால வந்துட்டாங்க, குரல் கேட்குது. அப்போ முத்து புக் பண்ணிட்டு போகும்போது சாந்தாம்மா நான் ஒன்று சொல்லுவேன், எதுவும் நினச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஃபேஸ் வாஷ் போட்டு நீங்கள் முகம் கழுவுங்க, முகம் கொஞ்சம் உனக்கு உங்களுக்கு கிளியர் ஆகும், நாளடைவில் உங்களுக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. பரு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் நம்புகிற மாதிரியாங்க இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாங்களும் சரி போனால் ஒரு ஃபேஸ் வாஷ் தானே, ஒரு
இந்த வெளிச்சத்துல எங்களை தெரியுமா?
சூப்பராக தெரியுண்டி தங்கம்.
தெரியுதா?
ஃபேஸ் வாஷை பற்றி பேசிடலான்ட்டு இப்போ ஸ்டாண்டுக்கு எங்களுக்கு ஸ்டாண்டு லூஸு, எல்லாம் லூசுங்க.
ம், எல்லாம் லூசு, நம்மளே லூசா தான் இருக்கோம்.
அல்ல இல்லை அப்போ பேச சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஏதோ ஒரு பயணிங்களை முடிச்சுட்டேன்.
ம்
அவரே அங்கே வரமாட்டாங்களாக்கும்.
ம் இங்க வாங்க, பல்ல காமிச்சு போயிருங்க.
ஆ
இங்க வாங்க, பல்லு கிளீன் தான் பண்ணிட்டு வந்திருக்குது.
ஆ
இன்னைக்கு கூட்டிட்டு போயிட்டு பல்ல கிளீன் பண்ணிட்டு வந்திருக்குது. நாளைக்கு டாக்டர் வந்து எந்த பல்ல எடுக்கணும்னு மார்க் பண்ணணுமா, அதை மார்க் பண்ணதுக்கு அப்புறம் நாளைக்கே வச்சு எடுத்துடலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு மறுபடியும் ஒருக்க கூட்டிட்டு போகணும்.
நிறைய பேர் ஏக்காம் பசங்களுக்கு முடி வெட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. முடி நம்மளா வெட்ட வேண்டாம்னு சொல்கிறோம். தூங்கையில் நிட்டுற அந்த ட்ரிம்மர் மிஷினா அந்த மிஷினை வச்சு வெட்டி விட்டாத்தே வெட்டிக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன செய்ய என்ன?
ம், இதெல்லாம் அவங்க அவங்க சுதந்திரம், அவங்க அவங்க ஃப்ரீடம், அதெல்லாம் நம்ம ஒண்ணுமே செய்யக்கூடாது.
ஆ ஆமா. அப்ப எங்க முத்து சொல்லிட்டாங்க, பிள்ளைங்களை அவங்க ஸ்டைலுக்கு அவங்க இஷ்டத்துக்கு வளர்ப்போம் விடு, எல்ல நம்மளை வந்து நம்ம பேரண்ட்ஸ் கண்டிச்சு கண்டிச்சு வளர்த்தனாலதான் நான் இப்படி கழுதுகிட்ட வாக்கப்பட்டுட்டேன்
அல்ல அப்படின்னு இதெல்லாம் சொல்லிக்கிட்டா இருப்பாங்க.
அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பத்தியெல்லாம் இவ்வளவு நேரம் கொஞ்சம் டல்லா போச்சு. முத்து வந்த உடனே என் முகம் கொஞ்சம் பிரைட்டா தெரிஞ்சிருக்குமே.
இதுதான் சாந்த் ராஜா ஆர் இருக்கணும், அப்பதான் எஸ்க்கு ஒரு பிரகாசம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதே மாதிரி எஸ் இருந்தா தான் ஆருக்கு ஒரு பிரகாசம்.
கண்டிப்பா. எப்படி நம்ம சோர்ந்து விழுகும் போது தட்டி தோல் தட்டி தோல் கொடுக்க ஒரு உறவு நம்ம பக்கத்துல, அதுவும் புருஷனா இருந்துச்சுன்னா சொல்லவே வேண்டாங்க, அவ்வளவு வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு போகும். உம் ரெண்டாவது, நம்ம வாழ்க்கை துணையை அமைகிறவங்க நமக்கு கரெக்டா இருந்தால் மட்டுமே நம்ம சிறப்பாக வெளியே தெரியப்படுவோம். ஆஹ் அது ஏன் விஷயத்துல உண்மைதான். இந்த சாந்தாங்கிறவ யாருன்னே தெரியாம இருந்த உங்களுக்கு சாந்தாக்கா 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 அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க, அவ கிடக்குறா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நிறைய பேர் எப்படி உங்க எளிமையாவா இருக்கட்டும், உங்க விருப்பமானவங்களா இருக்கட்டும், இப்படி நான் வெளியில தெரியறதுக்கு முக்கிய காரணம், முதல் காரணம் என் முத்து மட்டுமே.
நீ ஆச்சும் ஒத்துக்கிட்டியே.
கண்டிப்பா அதுதான் உண்மை. யாரு என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெளியில தெரிஞ்சதுக்கு என் முத்து மட்டுமே. சோசியல் மீடியாவுக்குள்ளே வராம இருந்த என்னையே கட்டாயப்படுத்தி கதைகளை சொல்லி நடிக்க வச்சு நடிக்க வச்சு நடிப்பு திறமையை எனக்குள்ள கொண்டு வந்தது என் முத்து மட்டுமே.
அதாவது ஆ சொல்லி பேசுங்க. அதாவது நான் ஒரு திறமையை வந்து ஒரு ஆளுக்கிட்ட நம்ம சொல்லி திறமை வராது, அது அவங்களுக்குள்ளேயே இருக்கும், அது வெளிக்கொண்டு வரணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு திறமை இருக்கு, அந்த திறமையை வந்து சரி ஒரு ட்ரிப் நம்ம பார்த்தோம், அது நல்லா நல்லா நடிக்கிறாங்க, நல்லா அவங்களோட வாய்ஸ் நல்லா இருக்கு, நல்லா ஒரு ஒரு காமெடிக்கு செட் ஆகுற ஒரு ஒரு ஆளு, இதை எதுக்கு தேவையில்லாம அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்கள இழுத்து விட்டோம். அவங்களும் நல்லாவே நடிச்சாங்க. அவங்களுடைய திறமையை வந்து நான் இவங்களுக்கு திறமையை வளர்க்க கிடையாது, அந்த திறமைன்றது இவங்களுக்கா வந்ததுதான். அந்த திறமையை அவங்கள்ட்ட இருந்து வெளிக்காட்டியிருக்கேன், அவ்வளவுதான். உலகத்துக்கு சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். சரி இந்த திறமை எங்க சாந்தா கிட்ட இருக்குது அப்படின்றத, அந்த திறமைய நான் என்னதான் வெளிக்கொண்டு வந்திருந்தாலும் அதை நீங்க வந்து எப்படி சொல்றேன்னா, அதை ஏத்துக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயங்க. எத்தனை காமெடி, எத்தனை ஆளுங்க, எத்தனை பாசம், எத்தனை டூயட், என்ன வேணாலும் வரலாம். ஏத்துக்கிற மனப்பக்குவம் மக்களுக்கு இருக்கணும். அந்த ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இருந்தனாலதான் நாங்க இவ்வளவு தூரம் வெளியில தெரிஞ்சிருக்கிறோம். சாந்தா இவ்வளவு தூரம் வெளியில தெரிஞ்சிருக்காங்க. கண்டிப்பா அதுதான் முன் முற்றிலும் உண்மை.
Okay okay thank you thank you. ஏ எங்களை ஏற்றுக்கிட்டவங்களுக்கு thank you. சரி, ஃபேஸ் வாஷ் பற்றி பேசியிருந்தேன், பகுதியிலே ட்ராப் பண்ணிட்டேன். இந்த ஃபேஸ் வாஷ் தான் இந்த பிரைட்டுக்கு காரணம்னு நான் நினைக்கிறேன். அது இல்லாமல் நான் ஜூஸுகளாக குடிச்சதா என்னன்னு தெரியாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த ஃபேஸ் வாஷ் போடுங்க. இப்போ நான் ஃபேஸ் வாஷ் போட்டு இப்போ என்ன பசங்க இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபேஸ் வாஷ் போட்டு முகம் கழுவிட்டு வந்து காமிக்கிறேன்.
ம்.
அப்போ நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் பேசுங்கண்ணா.
என்னம்மா ஒத்தையில விட்டுட்டு போயிட்ட?
காட்டுக்குள்ளேயே விட்டுட்டு போனேன்.
சரி, நீ ஃபேஸ் வாஷ கழுவிட்டு வா. நம்ம ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கை தூக்கி விடுறவரா இருக்கணும் அப்படின்ற மாதிரில சப்போர்ட் பண்றவங்களா இருந்தா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சாந்தா சொல்லியிருந்தாங்க. பிரகாசமா தெரிய முடியும் அப்படின்னு இருந்தாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நமக்கு யாரு நம்மளை கை தூக்கி விட்டாலும் விடலைனாலும் நமக்கான திறமை நம்ம உள்ள இருக்கும். அந்த நமக்கான திறமையை வந்து நம்ம வெளிக்கொண்டு வந்தாலே கண்டிப்பா அவங்க எப்பவுமே ஒரு சக்சஸ்ஃபுல்லா தான் இருப்பாங்க இந்த உலகத்துல. ஆஹ் இப்ப நான் சப்போர்ட், யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாம ஜெயிச்சவங்க இந்த உலகத்துல எத்தனையோ பெண்கள், எத்தனையோ ஆண்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் இப்ப வந்து யாரோட சப்போர்ட், நான் இன்னார் சப்போர்ட்ல வரவே கிடையாது அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. தன்னுடைய சொந்த முயற்சியால வெளிவந்து அதுல ஜெயிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் உண்மையிலே மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் மேனா தான் நான் கருதுவேன்.
ஹலோ, நான் முத்து இல்லாம தோத்துட்டுருவேன்னு சொல்ல கிடையாது.
அப்படி இல்லம்மா, ஏய் நான் அப்படி சொல்ல கிடையாது.
You notice the point. ஆ
முத்து சப்போர்ட்டா ஒரு கணவன் இருந்தா ஜெயிக்க முடியுன்றதுக்கு நான் ஒரு உதாரணம் நீ சொன்னியா, அதுக்காக நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் அந்த மாதிரி இன்னொருத்தருடைய சப்போர்ட்னாலதான் நம்ம ஜெயிப்போன்ற ஒரு விதை நம்ம மனசுல விதைக்க கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்ல வர்றேன். வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப என்ன பண்ணி என்னதான் பண்ணிட்டு இருக்கு, முடிஞ்சா இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க நீங்க பேசுங்க பேசுங்க, இன்னொரு கருத்து சொல்லுங்க வந்து.
இன்னொரு கருத்து சொல்ல கருத்து சொன்னாலே எந்திரிச்சு போயிருவாங்களே, இவன் இந்த ஆரம்பிச்சுட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிருவாங்க.
அப்படியெல்லாம் இல்ல. இப்ப நமக்கு எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அழுதா அந்த கவலை தீந்துரும்னு நினைச்சு நம்ம அழுகுறது கிடையாது.
ம் ம் எப்படி சொல்றது, சொல்லிட்டீல அப்படியே சொல்லிரு.
உம் எப்படி சொல்றது?
எவ்வளவு கவலை நம்ம மனசுல இருந்தாலும் நம்ம அழுதா கவலை தீந்துரும்னு கிடையாது. ஆஹ் நம்ம அழுதாலும் என்ன ஆனாலும் வாய் விட்டு சொல்லிடணும். உண்மையிலே நம்ம வந்து இந்த இந்த கவலை அப்படின்னு நம்ம பக்கத்துல இருக்கவங்ககிட்ட வாய் விட்டு பேசிட்டோம்னாலே அந்த கவலை எல்லாம் போயிரும். முடிஞ்சா ஒப்பேத்திட்டேன் எப்படியோ ஒரு அஞ்சு நிமிஷத்தை.
முடிஞ்சுச்சு. ஒப்பேத்திட்டீங்களா?
ம்
நல்லாவே கழுவுல, அவசரத்துல ஓடி வந்துட்டேன். ஆஹ் பாத்தி
நல்லா தான் கழுவி இருக்க. இதுதான் அவங்களுடைய முகப்பொலிவுக்கும் ஃப்ரெஷ்னஸுக்கும் காரணம்னு நான் நினைக்கிறேன். அப்படியா?
அப்படி அப்படித்தான் நானும் நினைக்கிறேன்.
ம்
இல்ல நீங்க காமிங்க, ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்க, நிறைய பேரோட கொஸ்டின் அதான் இருந்துச்சு. நேற்று பாத்தீங்கன்னா மூணு வீடியோவிலையும் வந்து அதே கமெண்ட் ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. நான் கூட கீழே போய் க கமெண்ட் கொடுத்துருந்தேன், நாளைக்கு கண்டிப்பா உங்களுக்கு காமிக்கிறேன்னு. அதுக்காக நான் காமிச்சிட்டேங்க. இப்படி வட்ட வட்டம் ஒவ்வொரு டவுட்டுகளை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எங்களால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சுன்னா நாங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது நாலு பேருக்கு உதவட்டுமே, இதனால நாலு பேருக்கு நல்லது நடந்தா நடக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக நான் சொன்னேன். என்னடி ஒரு மாதிரி தப்பா தப்பா பேசிட்டோமோ?
ஆ ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணுமா சொல்லு சொல்லு. அப்படிலாம் ஒண்ணு டெலிட்லாம் கிடையாது, ஒண்ணும் இல்ல. சரி ஓகே, நானும் ரேஷன் கடைக்கு போலான்னு வந்து பதினொன்று ஆயிடுச்சு, நீ என்னாச்சுன்னு தெரியல. சரி ஓகே, பா-, பாத்துக்கிட்டீங்களா? ஃபேஸ் வாஷ், நீங்க ஃபேஸ் வாஷ் என்ன யூஸ் பண்றீங்கன்னு கேட்டீங்க. அந்த ஃபேஸ் வாஷ் நாங்க யூஸ் பண்ணி காமிச்சிட்டோம். அதே மாதிரி என்ன யூஸ் பண்றோன்றதையும் காமிச்சிட்டோம். ஓகேவா? சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆமா ஆமா, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.